அனைவருக்கும் வணக்கம். உலகில் தேனீக்கள் அழிந்துவிட்டால் அடுத்த 4 ஆண்டுகளில் மனித இனம் அழிஞ்சிரும் சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, நீங்கள் நம்பித்தான் ஆகணும். அதனால தான் தேனீ வளர்ப்பு மற்றும் தேனீக்களின் முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கும் வகையில் 2018 முதல் ஒவ்வொரு வருடமும் மே 20ஆம் தேதி உலக தேனீக்கள் தினமாகவே கொண்டாடிட்டு வராங்க. ஐநா மற்றும் உணவு பாதுகாப்பு வேளாண்மை அமைப்பில் அறிக்கையில் உலக மொத்த விவசாய நிலத்தில் 35%, அதாவது மனிதர்களின் உணவுப் பொருள் உற்பத்தியில் 3ல் 1 பகுதி தேனீக்கள் மற்றும் மகரந்த சேர்க்கையாளர்களை நம்பியே இருக்குதாம். மகரந்த சேர்க்கை நடைபெறும் போது தாவரங்கள் நிறைய பெருகுகிறதா. இதனால் 80% மகரந்த சேர்க்கைக்கு தேனீ, பட்டாம்பூச்சி போன்ற உயிரினங்களே காரணம் அப்படின்னு ஐநா அறிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இதனால் காடுகளில் காணப்படும் சோலைகள் அதிகமாக இருப்பதற்கு முக்கிய காரணமாக தேனீக்கள் இல்லைன்னா காய்கறிகள், எண்ணெய் உற்பத்திக்கான பயிர்கள் மட்டுமில்லாது பாதாம், வால்நட்டுகள், காஃபி, கொக்கோ பீன்கள், தக்காளி, ஆப்பிள் போன்ற பயிர்களும் மகரந்த சேர்க்கையால் பாதிக்கப்படுமாம். இதனால் மனித ஊட்டச்சத்துக்களில் குறைபாடுகளுக்கு வழிவகுக்குமா. தேன் உற்பத்திக்கு மட்டும்தான் தேனின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் உலக அளவில் உணவு உற்பத்திக்கு தேனீக்கள் இன்றியமையாத முக்கிய காரணமாகவே அமைஞ்சிருக்கு. அதிக நறுமணமுள்ள ரோஜா, மல்லி போன்ற பூக்களை தேனீக்கள் தேடி போவதில்லையா? மாமரத்தின் பூக்கள், எள், முருங்கை, சூரியகாந்தி, குறிஞ்சி போன்றவற்றை தான் தேடி தேடி போகுமா. எந்த பருவத்தில் எந்தெந்த பூக்கள் பூக்கும் அப்படின்பதையும் தேனீக்கள் தெரிஞ்சு வச்சுருக்குமா. இந்த தேனீக்களால் மனிதனுக்கு பல்வேறு நன்மைகள் இருக்கு இல்லையா? அதனால் மனிதர்கள் இந்த தேனீக்களை மிகவும் சாதாரணமான பூச்சின்னு நினச்சிட்டு அதை அழிக்கவும் முயற்சிருக்கிறாங்க. அதுக்கு கொடுக்க மட்டும் இல்லைன்னா மனிதர்கள் எளிதாக அவற்றை அழிச்சிருப்பாங்கன்னே சொல்லலாம். இவரு நாட்களில் பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இயற்கையை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.